அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, கடன் இல்லாமல் வாழணும் அப்படிங்கும் பொழுது வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. வரக்கூடிய 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க அட்சய திருதி வருது. புதன் பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கை இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை வந்து உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்குங்க. நீங்கள் குறிப்பாக மகாலட்சுமி பூஜை செய்யும்போது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது உடனே தீருங்க. இந்த பூஜைக்கு வந்து நீங்கள் பன்னீர் ரோஜா அவசியம் வாங்கிக்கணும். பன்னீர் ரோஜா கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சமாக நீங்கள் பன்னீர் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூஜையை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து நீங்கள் மகாலட்சுமிக்கு அலங்காரம் செஞ்சுடுங்க. கற்கண்டு சாதம் நெய்வேத்தியம் வைக்கலாம். அப்படி சாதம் செஞ்சு வைக்க முடியலங்கிற பட்சத்தில் நீங்கள் டைமண்ட் கற்கண்டு கூட நீங்கள் நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுடைய பூஜை அறையில் உட்கார்ந்து பன்னீர் ரோஜா கிடைச்சிச்சு அப்படின்னா அதை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை வந்து மனதார நினச்சிட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு 108 முறை சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இனிமே கடன் வாங்காத சூழ்நிலை உருவாகணும் தாயே அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த வேண்டுதல் அப்படியே பலிக்குங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த பூக்களை கொண்டுட்டு போய் நீங்கள் அப்படியே பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த பன்னீர் ரோஜா கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு கையிலையும் நீங்கள் கொஞ்சமாக பன்னீரை ஊற்றி தேய்ச்சிக்கோங்க. அந்த பன்னீர் வாசம் நிறைந்த உள்ளங்கைகளை ஏந்தி நீங்கள் மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அட்சய திருதியை நாளில் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த செயலுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகுங்க. இந்த அடிப்படையில் உங்களுக்கு பண கஷ்டம் தீரணும், வருமானம் உயரணும் அப்படின்னு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நினச்சி நீங்கள் வைக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை வந்து அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்குங்க. நிச்சயம் கடன் இல்லாத வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ முடியும். கடனை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு சந்தோஷம் அப்படிங்கும் பொழுது அடுத்தடுத்து கடன் வாங்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலைமை வந்து மாறுவதற்கும் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாடை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.